வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தேசிய நலவாழ்வு குழுமம் தமிழ்நாடு மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த வேலைகளுக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா டிப்ளமோ டிகிரி தேர்ச்சி அடைந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மொத்தம் வந்து இரண்டு விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் தேர்வு எழுத வேண்டியதில்லை, எந்தவித ஃபீஸ் கட்ட வேண்டியதில்லை. நீங்கள் நேர்காணல் மட்டும் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். சம்பளம் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக பதினான்காயிரம் ரூபாய் மாதம் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இந்த வேலைகளுக்கு இரண்டு வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாயிருக்கு, என்னென்ன பதவிகள், என்னென்ன கல்வித் தகுதி, அனுபவம் கேட்டிருக்காங்களா, எத்தனை காலியிடங்கள், எங்கே போஸ்டிங் போட போகிறாங்க, விண்ணப்ப படிவத்தை எப்படி பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்வது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, எங்கே விண்ணப்பிப்பது போன்ற விவரங்களை வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது தேசிய நலவாழ்வு குழுமம், தமிழ்நாடு அரசு மாவட்ட நல்வாழ்வு சங்கம். அதாவது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தேசிய நலவாழ்வு கு குழும திட்டத்தின் கீழே வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் காலியாக உள்ள மொத்தம் இரண்டு விதமான பதவிகளை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுதான். என்னென்ன பதவிகள்னு பார்த்தா பிசியோதெரபிஸ்ட் இந்த பதவிக்கு வந்து இரண்டு காலியிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. மாத சம்பளம் பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய். கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரப்பி, அதாவது பிபிடி அங்கீகரிக்கப்பட்ட யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் அல்லது நிறுவனத்தில் நீங்கள் படித்திருந்தால் போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா A N M multipurpose health worker female, பெண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். காலியிடம் பார்த்திங்கன்னா ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய் மாதம் தரப்படும். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ, அதாவது diploma in G N M, A N M, B S C nursing from government approved nursing colleges, அரசு அங்கீகரிக்கப்பட்ட நர்சிங் காலேஜில் வந்து படிச்சிருக்கணும். அது வந்து இந்தியன் நர்சிங் கவுன்சில் ரெகனைஸ்ட் பண்ண காலேஜஸாக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா கௌரவ செயலாளர், துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, துணை சுகாதார பணிகள் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, திருவண்ணாமலை. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு மாலை அஞ்சு மணிக்குள்ளே நேரிலோ அல்லது நீங்கள் தபால் மூலமாகவோ நீங்கள் கண்டிப்பாக விண்ணப்பிக்கணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் அனுப்ப வேண்டிய சான்று பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி சான்றிதழ், மார்க் ஷீட்டு, அது போக ஜாதி சான்றிதழ். இந்த சான்றிதழ் காப்பியெல்லாம் எடுத்து நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு கொடுக்கல, நீங்களாவே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மேட் ரெடி பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இரண்டு வித வேலைவாய்ப்பு யாருக்காவது உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.